Hi friends, வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahmed Textile and Garments. இன்னைக்கு நம்ம ஜம்ஜமோட ஜாயின்ட் சாரி ஷாப்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட தாங்க உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Zamzam Fazil Ahmed Textile and Garments YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும். நம்ம பார்த்துட்டு இருக்க சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மாவரம் பட்டு சாரியை தாங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். ஆடி ஸ்பெஷலா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள சாரி எல்லாம் ஜஸ்ட் அறநூறு ரூபாய்க்கு தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த பிரைஸ்ல கிடைக்கும் போதே மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியாவே தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ளூ வித் ரெட் கலர் காம்பினேஷன்ல இருக்கிற இந்த சாரில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணி ரொம்பவே அழகா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சாரியோட ஹைலைட்டே முந்தி அண்ட் ப்ளவுஸ் தாங்க. எல்லாருமே அட்ராக்ட் பண்ற மாதிரி கோல்டு ஜரியிலுமே கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு கலருமே எல்லா ஸ்கின் டோனுக்குமே செட் ஆகுற மாதிரிமே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்ல குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்கனாலேயே சாரியவே ரொம்பவே அழகா காட்டுதுங்க. இதுல பார்த்தீங்கன்னா லாங் பார்டர், ஷார்ட் பார்டர்னு ஏராளமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த தர்மாவரம் பட்டு சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டான லுக்கில் வியர் பண்ணுறதுக்கே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சாஃப்ட் பட்டு மெட்டீரியல் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் அறநூறு ரூபாய்க்கு ஆறே கால் மீட்டர்ல வித் பிளவுஸோடுமே கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ற மாதிரியும் ஒவ்வொரு சாரிலையுமே டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்லுமே ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த yellow with sky blue colour combination பிடிக்காத ஆளே இல்லைங்க. என்னதான் இந்த கலர் காம்பினேஷன்ல எல்லார்ட்டையும் இருந்தாலும் அதே கலர் காம்பினேஷன் நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல இருக்கும்போது பர்ச்சேஸ் பண்ணணும் தாங்க இருக்கும். அந்த மாதிரி தாங்க இந்த சாரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ராயல் கலர்ல எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி முந்திலெல்லாம் டெசல்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பத்தி சொல்லவே தேவையில்லைங்க. அப்போ இல்லை இப்போ இல்லை எப்போதுமே இந்த கலர் காம்பினேஷன் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ரெட் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் கூட அவைலபிளா இருக்குங்க. நம்ம ஜம்ஜம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கோரிப்பாளையம் வந்துட்டீங்கன்னாவே போதும். ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தாங்க நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது Goripalayam to Anna bus stand போகிற வழியில இருக்கிற இளங்கோ ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு தாங்க நம்ம Zamzam Fazil Ahmed Textile and Garments locate ஆயிருக்கு. மறுபடியுமே சொல்கிறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தர்மாவரம் பட்டு சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அறநூறு ரூபாய்க்கு, அதுவும் ஆறே கால் மீட்டர்ல ஃபுல் சாரியாவே வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடையுமே நம்ம ஜம்ஜம்ல தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.